அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கின்றார்கள். நாளை மறுமையுடைய நாளில் தீர்ப்பளிக்கப்படுகின்ற, முதலில் தீர்ப்பளிக்கப்படுகின்ற மூன்று பேர் தொடர்பான செய்தி. ஒவ்வொருவரும் படிப்பினை பெற வேண்டிய முக்கியமான ஒரு நபிமொழியாக, செய்தியாக இது இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் போர் புரிந்து தனது உயிரை அர்ப்பணித்த ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெற்றவர். ஷஹீதுக்கு எவ்வளவு உயரிய அந்தஸ்துகள் இருக்கின்றன என்பதை நாம் நிறையவே படித்திருக்கிறோம். அல் குர்ஆனும் ஹதீஸும் கூறிக்கொண்டிருக்கிறது. ஷஹீதுக்குரிய சிறப்புகளை காணக்கூடிய ஒவ்வொரு ஷஹீதும் மறுபடியும் உலகிற்கு வந்து அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிந்து ஷஹீதாகுவதையே விரும்புவார். அப்படிப்பட்ட சிறப்புகளுக்குரியவர்தான் ஷஹீத். நாளை மறுமையில் ஒரு ஷஹீத், அல்லாஹுடைய பாதையிலே தனது உயிரை அர்ப்பணித்த ஒரு ஷஹீத் அழைத்து வரப்படுவார். இங்கு ஒருவர் என்று குறிப்பிடும் போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த நிலையில் உள்ள அனைவரையும் இது குறிக்கும். இது இந்த நிலையில் உள்ள அனைவரையும் குறிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அறிஞர்கள் விளக்கமாக சொல்வார்கள். அப்ப அழைத்து வரப்பட்டு அவருக்கு வழங்கப்பட்ட நியமத்தை பற்றி அல்லாஹ் நினைவு கூறுவான். அவர் ஒரு வீரராக இருந்தார், வீரமிக்கவராக, பலசாலியாக அவர் இருந்தார். அவரது அந்த நியமத்தை பற்றி அவரிடம் அல்லாஹ் கேட்பான். எனவே ஒவ்வொரு நியமத்தும் அருளும் நாளை மறுமையில் விசாரணைக்குட்படுத்தப்படும். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். அந்த நாளில் நிஅமத்துகளை பற்றி நீங்கள் கேட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அவரிடம் கேட்கப்படும், உனக்கு வழங்கப்பட்ட இந்த நிஅமத்தை கொண்டு நீ என்ன செய்தாய் என்று கேட்கப்படும். அவன் சொல்வான், அந்த ஷஹீத் சொல்வார், நான் உனது பாதையிலே போர் புரிந்து உயிர் நீத்தேன், நான் ஷஹீதாகும் வரை போராடினேன், நான் கொல்லப்படும் வரை போராடினேன். அப்போது அல்லாஹ் சொல்வான், நீ பொய் சொல்கிறாய், நீ பொய் சொல்கிறாய், நீ போர் புரிந்ததெல்லாம் மக்கள் உன்னை ஒரு வீரன் என்று சொல்ல வேண்டும், உன்னை ஒரு வீரன் என்று பாராட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நீ போர் புரிந்து கொல்லப்பட்டாய். எனவே அது உனக்கு உலகிலே சொல்லப்பட்டு விட்டது. உன்னை மக்கள் வீரன் என்று பலசாலி என்று சொல்லிவிட்டார்கள். மலக்குகளுக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான், இவனை முகங்குப்புற இழுத்துச் சென்று நரகிலே வீசுங்கள், நரகிலே போடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவான். அன்பிற்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நமது நிலையை இந்த நபிமொழியோடு உரசி பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது மனிதர் யார்? மார்க்கத்தை கற்றுக்கொண்டவர். அவர் மார்க்கத்தை கற்றுக்கொண்டார். அதே போன்று அல் குர்ஆனை கற்றுக்கொண்டார். அல்லாஹு தாலா அந்த நிஅமத்தை பற்றி விசாரிப்பான். அல்லாஹுவின் முன்னிலையில் அவர் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுவார். அப்போது அவர் சொல்வார், நான் அந்த இல்மை பிறருக்கு கற்றுக் கொடுத்தேன், நான் கற்ற இல்மை பிறருக்கு கற்றுக் கொடுத்தேன் என்று கூறுவார். இல்மை பிறருக்கு கற்றுக் கொடுப்பது என்பது எவ்வளவு உயர்ந்த ஒரு அமலாக இருக்கிறது, எவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு அமலாக இருக்கிறது. மலக்குகள் கூட அவருக்காக துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல். அவர் மரணித்து விட்டாலும் அவரது கபருக்கு நன்மைகளை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமல் தான் மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பது. அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் தான் கற்ற இல்மை பிறருக்கு கற்றுக் கொடுத்ததாக குறிப்பிடும் போது அல்லாஹ் சொல்வான், நீ பொய் சொல்கிறாய், நீ பொய் சொல்கிறாய். உன்னை மக்கள் ஒரு அறிஞர் என்று பாராட்ட வேண்டும், உன்னை ஒரு காரி என்று மக்கள் உன்னை சொல்ல வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பதற்காக நீ என்ன செய்தாய்? இவ்வாறு கற்றுக் கொடுத்தாய். என் அருமையான சகோதரர்களே, இன்று உண்மையில் நாம் மிக ஒரு சோதனையான காலத்தில் தான் இருக்கிறோம். இன்று அதாவது மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள் என்பவைகளெல்லாம் பரவி இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஒவ்வொருவரிடமும் இஹ்லாஸ் என்பது இன்றியமையாததாக மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் இதற்கு மாத்திரம் அளவுகோல் அல்ல, இதற்கு மாத்திரம் அளவுகோல் அல்ல. ஒவ்வொரு இபாதத்தையும் அமலையும் செய்யக்கூடியவர்கள் இஹ்லாஸாக அதை செய்ய வேண்டும், இஹ்லாஸாக அதை நிறைவேற்ற வேண்டும், அல்லாஹ்வுக்காக அதை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றாத போது அதற்கு அல்லாஹ்விடத்தில் எந்த பெருமதியும் இல்லை. அதாவது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒருவன் தனது உயிரையே தியாகம் செய்கிறான், அதற்கே அல்லாஹ்விடத்தில் எந்த பெருமதியும் இல்லை என்றால், அவன் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறான். எவ்வளவு உயர்ந்த பணி, எவ்வளவு சிறந்த பணி. மார்க்கம் பாதுகாக்கப்படுவதற்குரிய முக்கியமான ஒரு வழிமுறைதான் மார்க்கத்தை அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது. அதன் மூலம் மார்க்கம் பாதுகாக்கப்படும். அவ்வளவு உயர்ந்த ஒரு பணியை செய்த அந்த பணியை அல்லாஹ்விடத்தில் எந்த பெருமதியுமற்றதாக மாறிவிடுகிறது அவன் அதை அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றாத போது, அல்லாஹ்வுக்காக அதை செய்யாத போது, மக்களுடைய புகழையும் பாராட்டையும் எதிர்பார்த்து அவன் செய்கின்ற போது அல்லாஹ்விடத்தில் எந்த கூலியும் இல்லை. என் அருமையான சகோதரர்களே, இவ்வாறு ஒரு ஆலிம், மார்க்கத்தை கற்றவர் சொல்கின்ற போது அல்லாஹ் சொல்வான், நீ பொய் சொல்கிறாய், மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும் என்று. என் அருமையான சகோதரர்களே, ஒவ்வொருவரும் தனது நிலையை பரிசீலிக்க வேண்டும். எவ்வளவு வியூவர்ஸ் இருக்கிறார்கள், எவ்வளவு லைக்ஸ் இருக்கின்றன என்பதல்ல தஅவாவுடைய நோக்கம். தஅவாவுடைய நோக்கம் நாம் சத்தியத்தை, உண்மையை அல்லாஹ்வுக்காக சொல்ல வேண்டும். அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம் எதிர்பார்த்து நாம் மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும். Dawa பணிகளில் ஈடுபட வேண்டும். மக்களுடைய புகழை எதிர்பார்த்து, அதே போன்று மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதற்காக நாம் மார்க்கத்தை, சத்தியத்தை சொல்லாது மறைத்து நாம் இந்த தாவாவை செய்ய ஆரம்பிப்போம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மிக மோசமான முடிவுகள் தான் இருக்கின்றன என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே மூன்றாவதாக ஒரு தனவந்தன், செல்வம் கொடுக்கப்பட்டவன், வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டவன் அல்லாஹ்வின் முன் கொண்டு வரப்படுவான். அவனுக்கு வழங்கப்பட்ட அந்த நிஅமத்தை பற்றி, அருளை பற்றி அல்லாஹ் கேட்பான். அப்போது அவன் சொல்வான், நான் உனது வழியில் செலவு செய்தேன், உனது பாதையில் நான் செலவு செய்தேன் என்று அவன் சொல்வான். நீ விரும்பக்கூடிய பாதைகள் எதுவோ அந்த அனைத்திலும் நான் செலவு செய்தேன். அல்லாஹ் சொல்வான், நீ பொய் சொல்கிறாய், மக்கள் உன்னை ஒரு கொடை வள்ளல் என்று சொல்ல வேண்டும், உன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக நீ அதை செய்தாய்.
அது உனக்கு உலகத்திலே கிடைத்து விட்டது, அது உனக்கு உலகில் கிடைத்து விட்டது. அவன் நரகிலே கொண்டு போய் அவன் தூக்கி எறியப்படுவான், முகங்குப்புற நரகில் தூக்கி வீசப்படுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அருமையான சகோதரர்களே, இந்த மூன்று பேருடைய நிலையை பாருங்கள். இந்த மூன்று பேருடைய இந்த தியாகங்களும் சாதாரணமானவைகள் அல்ல. சமுதாயத்துடைய முன்னேற்றத்துக்காக, Islam தின் வளர்ச்சிக்காக எவ்வளவு பெரும் பங்களிப்புகள் இவைகள். ஆனால் இந்த பங்களிப்புகள் அல்லாஹ்வுக்காக செய்யப்படவில்லை என்றால் அதற்கு அல்லாஹ்விடத்தில் எந்த பெருமதியும் அங்கீகாரம் இல்லை. அவர்கள் சுவர்க்கத்துக்கு செல்வதற்கு பதிலாக நரகத்திலே தூக்கி எறியப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால், என் அருமை சகோதரர்களே, அதாவது நாம் நமது அமல்களை அல்லாஹ்வுக்காகத்தான் செய்கின்றோமா, இறை திருப்தியை மாத்திரம் நோக்காக கொண்டுதான் செய்கிறோமா என்ற கேள்வியை நாம் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்றைய நறுமையான சகோதரர்களே, பலருக்கு இஹ்லாஸ் என்றால் என்னவென்று தெரியாமல் போய்விட்டது. இஹ்லாஸ் என்று ஒன்று இருக்கிறதா என்று தெரியாமல் போய்விட்டது. அவ்வளவு அவர்களுடைய செயல்களை எல்லாம் மக்களுடைய பாராட்டுக்காக, பிறர் பார்க்க வேண்டும், விளம்பரத்துக்காக செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இது மிக ஆபத்தான ஒரு நிலை. நாங்கள் பார்க்கிறோம், ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு சென்றாலும் அங்கு கூட நாம் பார்க்கிறோம், என்ன செய்கிறார்கள்? செல்ஃபி எடுக்கின்றார்கள், அதை ஷேர் பண்ணுகிறார்கள். ஒவ்வொரு அமலை செய்யும் போதும் தொழுகையில் அங்கு செல்ஃபி ஒருத்தர் என்ன செய்கிறாரு, போட்டோஸ் எடுக்கிறாரு. இப்படி ஒவ்வொன்றையும் என்ன செய்யப்படுகிறது, எடுத்து அவைகள் ஷேர் பண்ணப்படுகிறது. அதை எவ்வளவு மக்கள் லைக்ஸ், அதற்கு லைக்ஸ் வந்திருக்கின்றன என்று பார்க்கிறார்கள். இப்படி ஒரு நோயில் பலர் இன்று சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமல்கள் இபாதத்துகள் எல்லாம் எப்படி ஆகிவிட்டன என்று பாருங்க. இஹ்ராமோடு வேண்டுமா, தவாஃபில் வேண்டுமா, சையில் வேண்டுமா, ஒவ்வொரு இடங்களை தரிசிக்கும் போது வேண்டுமா? எனவே நறுமையான சகோதரர்களே, இதெல்லாம் என்ன இஹ்லாஸை பாதிக்காதா? இது என்ன இஹ்லாஸை இது பாதிக்காதா என்பதை ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கலாம், நபித்தோழர்களாக இருக்கலாம், அவர்களுடைய பாசறையில் வளர்ந்த அதை தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டில் வந்த தாபீன்களாக இருக்கலாம். தங்களுடைய அமல்களை மறைத்துக் கொள்வதற்கு அவர்கள் எவ்வளவு முயற்சித்திருக்கிறார்கள். நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக விளம்பரப்படுத்தப்படுகின்ற நோக்கம், அதற்கு லைக்ஸ் வர வேண்டும், வீவர்ஸ் வர வேண்டும் என்ற நோக்கத்திலே நமது அமல்கள் அமைந்து விடுமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உண்மையில் விளம்பரத்துக்காக செய்யப்பட்ட அமல்களுடைய முடிவைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன.
அறிஞர்கள் அதிகம் அதிகம் பயந்த கண்ணீர் வடித்த ஒரு ஹதீஸ், ஒரு நபிமொழியைத்தான் இப்போது நான் உங்களுக்கு சொல்லி காட்டினேன், உங்களுக்கு நினைவுபடுத்தினேன். எனவே ஒவ்வொருவரும் இந்த விடயத்தில் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். உண்மையில் நான் அமளிபாதத்துகளை செய்வது அதாவது விளம்பரத்துக்காகவா? சிலர்கள் தான தர்மங்களை செய்கிறார்கள், அந்த என்ன செய்கிறார்கள், அதை போட்டோக்களாக எடுத்து வீடியோக்களாக எடுத்து அதை ஷேர் பண்ணக்கூடிய நிலைகள், இப்படி பலதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேர்மையான சகோதரர்களே, உண்மையில் சில சில உண்மையான நியாயமான காரணங்கள் இருந்தால் அவைகள் பரிசீலிக்க வேண்டுமே தவிர, பொதுவாக இங்கு சொல்லப்படுகின்ற அடிப்படை, மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படை என்னவென்றால், அதாவது நாம் பகிரங்கப்படுத்த விளம்பரப்படுத்தக்கூடாது. நமது அமல்களை நாம் எவ்வளவு ரகசியமாக ஆக்கிக்கொள்ள முடியுமோ, அமைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். நமது இஹ்லாசுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது, இஹ்லாசுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. எனவே அதில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது என்ன செய்துவிடும், நமது அமலையே பாழ்படுத்துகின்ற ஒரு நிலை அங்கு வந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் என் அருமையான சகோதரர்களே, இந்த விடயத்தில் நாம் அதிகம் அதிகம் கவனம் எடுப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.